السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி ஒரு ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டாக மகிழ்ந்து சிரித்தவனுமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் நம்மை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு குர்ஆனில் இப்படி ஒரு சூறாவை சொல்லுகிறார், இப்படி ஒரு வசனத்தை சொல்லித் தருகிறார். அம்ம சாயில ஃபலா தன்ஹர், கேட்பவரை நீங்கள் விரட்டாதீர்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறான். இது யார் விஷயத்தில் இறங்கியது என்று சொன்னால், கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானாருக்கு பிடித்த உணவுகளில் ஒன்று பேரித்தம்பழம். அந்த பேரித்தம்பழத்தை கொண்டு வந்து பெருமானாரிடத்தில் கொடுக்கிறார்கள். வாங்கிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய்க்கு கொண்டு போவதற்கு முன்பாகவே ஒரு யாசகர் வந்தார். பசிக்கிறது, ஏதாவது தாருங்களேன் என்று கேட்டார். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டவருக்கு அப்படியே கொடுத்து விட்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கிறாங்க, நாம ரசூலுல்லாஹ் விரும்பி சாப்பிட்ற பேரிச்சம்பழத்தை ரசூலுல்லாஹுக்கு கொண்டு வந்து கொடுத்தா இந்த ஒரு ஏழை வந்து வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து அந்த யாசகரத்தில் நான் காசு வேணா தர்றேன், அந்த பேரிச்சம்பழத்தை தர்றீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் காசுக்கு ஆசைப்பட்டு சரின்னு கொடுத்துட்டார். அந்த பேரித்தம்பழத்தை மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு கொண்டு கொடுக்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசை ஆசையாக வாங்குகிறார்கள். வாங்கி வாங்கிக்கு கொண்டு போவதற்கு முன்னால் அந்த யாசகர் மீண்டும் வருகிறார். யார் சொல்லலா பசிக்கிறதே தாருங்கள் என்று கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த பழத்தை மீண்டும் கொடுத்து விட்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மீண்டும் வெளியே சென்று யாசகர் போய் கேட்டாங்க, எப்பா அந்த பழம் ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச பழம்ப்பா, எவ்வளோ காசு வேணாலும் வாங்கிக்கப்பா, அது தந்துரு அப்படின்னு உடனே அந்த ஆளும் கொடுத்துட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஸல்லல்லாஹு வாங்கிட்டு அந்த பழத்தை வாய்க்கு கொண்டு போறதுக்கு முன்னால மீண்டும் அவர் கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துட்டாங்க. இப்படி மூன்று தடவை ரசூலுல்லாஹ்ட்ட உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா பழத்தை கொடுக்க, அந்த யாசகர் கேட்க, பெருமானார் ஸல்லல்லாஹு திரும்ப திரும்ப கொடுக்குறாங்க. யாருக்காருனா கோபம் வருமா இல்லையா? இப்ப ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அந்த சாயிலும் அம்பாயும், நீ வியாபாரம் பண்றியா யாசகம் எடுக்கிறியாப்பா? வியாபாரம் பண்றியா யாசகம் கேட்கிறியா? நீ யாசகம் கேட்ட கொடுத்தா திரும்ப திரும்ப வந்து கேட்கிறியாப்பா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. அப்படின்னா இந்த வார்த்தையை கேட்டுட்டாங்க. அல்லாஹ் உடனே ஆயத்திறக்கிறான், அம்ம சாயில பலா தன்ஹ, கேட்பவரை நீங்க விரட்டாதீங்க அப்படிங்கிறான். நல்லா யோசிச்சு பார்க்கணும். நம்மள்கிட்டயே ஒரு ஆள் ஒரு பொருளை கொடுத்தாரு, நாம என்ன செய்வோம் அப்படின்னா நமக்கு தேவைப்பட்டதை எடுத்துட்டு ஒன்று ரெண்டு மிச்சம் பண்ணி தான் கொடுப்போம், அப்படித்தானே? இங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொத்தத்தையும் கொடுக்குறாங்க. வாங்கின மனுஷன்ட்ட திருப்பி போய் வாங்கிட்டு வந்து திருப்பி ரசூலுல்லாஹ்ட்ட கொடுத்தா அவர் காசு வாங்கணும்னு நினைச்சிருக்கணும், பேசாம ரோட்டு விட்டு போய் வேற எங்கேயாவது பெருத்து பணத்தை வாங்கி சாப்பிட்டு இருக்கணும், அல்ல வேற ஏதாவது வாங்கி சாப்பிட்டு இருக்கணும். மீண்டும் ரசூலுல்லாஹ் தான் போதும் தெரிஞ்சுக்கிட்டு அவர் மீண்டும் ரசூலுல்லாஹ்ட்ட வர்றார்.
ஸல்லல்லாஹு மூணு தடவை கொடுத்துட்டு கொஞ்சம் கடினமா கேட்டாங்க, என்னப்பா நீ வியாபாரம் செய்றியா இல்லை யாசகம் கேட்கறியா அப்படின்னு ஒண்ணு. அல்லாஹ் பாருங்க, யார் சொல்லலாம், அவர் எத்தனை தடவை கேட்டாலும் நீங்க இல்லை என்று சொல்ல மனம் இல்லாதவங்க நீங்க, நீங்க போய் அப்படி வார்த்தை கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் கேட்கிறான் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதுக்காக நாம வந்து யாசகம் கேட்போரை பத்தி இஸ்லாம் சொல்லும், நீ பிறர்கிட்ட யாசகம் கேட்க விரும்பாதப்பா. ஏன்னு சொன்னா அல்லாஹ் உன்னை நேசிக்கணும் அப்படின்னா, மக்கள் உன்னை நேசிக்கணும் அப்படின்னா மக்கள்கிட்ட தேவையாகாத அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி நமக்கு சொல்லி தர்றார். அது மட்டுமல்ல, தாழ்ந்த கரத்தை விட உயர்ந்த கரம் சிறந்தது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப கேட்கிறவங்க ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, கேட்காதப்பா, என்னைக்கு உன் கரம் தாழ்ந்துருச்சோ அந்த கரத்தை விட யாரின் கரம் உயர்ந்திருக்கிறதோ கொடுக்கிறாரோ அவர் சிறந்தவராகிறார். எனவே நீ கேட்டு உன்னுடைய தன்மானத்தை குறைத்துக் கொள்ள வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கேட்பவருக்கு சொல்லுவாங்க. மேலும் சொல்லுவாங்க, நீ யாசனை என்னைக்கு எடுக்க ஆரம்பிக்கிறியோ அன்னைக்கு அல்லாஹ் வறுமை வாசலை திறந்துருவான். நல்லா பாருங்க, இந்த பள்ளிவாசல் பள்ளிவாசல பிச்சை எடுக்கிறான் பார்த்தீங்களா, இவங்களை பாருங்க, காசு நிறைய வச்சிருப்பான், ஆனா போதுங்கிற மனசே வர எந்த அளவுக்கு அப்படின்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா யாசகம் எடுத்து ஹஜ்ஜுக்கு போனவர்கள் பல உண்டு, யாசகம் எடுத்து வீடு கட்டியவர்கள் உண்டு. ஆனால் அடங்குவாங்கன்னா அடங்க மாட்டான். அவன் பேர் அரபில் சொல்லுவாங்க தாபத்துல் அர்துன்னு சொல்லுவாங்க. ஊர் ஊரா சுத்துற வேலை. எவனுக்கு எவ்வளவு காசு வந்தாலும் சரி, ஒரு ஆள் ஒரு கோடியே கொடுத்துட்டான்னு வச்சுங்களேன், அந்த கோடியை வச்சு வியாபாரம் செய்ய என்ன வராது. என்ன செய்வாருன்னா, அடுத்த ஒரு பள்ளிவாசல் போவோம், யாராவது கோடியோ லட்சமோ ஒரு ஆயிரமோ ஒரு பத்தோ ஒரு ஒன்னோ தந்துட மாட்டாங்களான்னு இப்படிப்பட்ட ஆசைதான் இருக்குமே தவிர அவனுக்கு போதுங்கிற மனசு வர. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ என்னைக்கு கேட்க ஆரம்பிச்சிடுறியோ அன்னைக்கு அல்லாஹ் வறுமையின் வாசலை திறக்கிறான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கேட்பவருக்கு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் கொடுக்கிறவங்க சொல்லுவாங்க, கேட்கக்கூடிய ஆளு அவரு பங்கரையா இருக்காரா பணக்காரனா இருக்கான்னு பார்க்காத, குதிரையில வந்து கேட்டா கூட என்ன செய்யுங்க, இல்லைன்னு சொல்லாதீங்க. நம்ம வார்த்தைன்னு சொல்ல போனா பிஎம்டபிள்யூ கார்ல வந்து கேட்ட இறங்கி கேட்டாலும் நீ பின்னடா பிஎம்டபிள்யூ கார்ல வர்றானே ஒரு கோடி ரூபா ஆச்சே காசு கேட்கிறான்னு நினைக்காதீங்க. கேட்டுட்டா நீ கொடுத்துருங்க. ஏன்னா ஒரு ஆள் ஒரு ஆள்கிட்ட கேட்கிறான்னு வச்சுங்களேன், தன்மானத்தை இழந்து கேட்கிறார். ஒரு ஆள்கிட்ட கை நீட்டோம் அப்படின்னா வெப்போ மானோ சூடு சொரணை எதுவுமே எல்லாத்தையும் கீழே அவங்க கல்வி வச்சுட்டு ஐயா எனக்கு ஒரு பசிக்கிற பத்து ரூபா தாங்கன்னு கேட்கிறாங்கன்னா, அப்படி தன்மானத்தை இழந்து ஒருவனிடத்தில் கேட்டுவிட்டால் அவர் செல்வந்தரா ஏழையா என்று பார்க்க வேண்டாம் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறார். அருமையான முஃமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவங்கள்ட்ட ஒரு பெரிய செல்வந்தர் அமர்ந்திருக்கிறார். ஒரு ஏழை அழுக்கு துணி உடுத்திக் கொண்டு ஒரு பங்கையாக வருகிறார். வந்தவர் என்ன செய்றார் அப்படின்னா, பணக்கார பக்கத்தில் உட்கார்ந்துடுறார். உட்கார்ந்தா பணக்காரனுக்கு ஒரு நெருடலாகி போச்சு. என்னடா பிச்சைக்கார பையன் நம்ம பார்த்து பக்கத்துல உட்கார்ந்துட்டானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் நகர்ந்து உட்கார்ற. ரசூலுல்லாஹ் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு கேட்டாங்க, என் அருமை தோழரே, செல்வந்தரே, ஒரு ஏழை வந்து உட்கார்ந்த உடனே நீங்க தள்ளி போறீங்க, அவர் கிட்ட உட்கார்ந்தா அவரின் வறுமை உங்களுக்கு ஒட்டி கொள்ளும் என்ற பயமா என்று கேட்டார். அவர் சொன்னார், அந்த பணக்காரர் சொன்னாரு, அப்படிலாம் இல்லை யாரும் சொல்லலாம் அப்படின்னா. சரி, அப்படி இல்லை அப்படின்னா அவர் உடுத்திருக்கிற அழுக்கு அழுக்கு ஆடை உன் மேடையில் பட்டால் அழுக்கு ஒட்டி கொள்ளுமா என்று கேட்டார். யார சொல்லலாம், அப்படியும் இல்லை அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹ் ஒவ்வொன்றா இப்படி கேட்கிறார். அவர் சொல்றாரு, அப்படி எல்லாம் ஒன்றும் இல்லை யாரும் சொல்லலாம், அப்படி எல்லாம் ஒண்ணு யாரும் சொல்லலாம் அப்படின்னு சொன்ன அப்புறம் கேட்கிறாங்க, என்னத்துக்கப்பா தள்ளி உட்கார்ந்த? அவர் வந்து உட்கார்ந்த தள்ளி உட்கார்ந்த இல்ல, இதுக்கு இல்ல அதுக்கு இல்ல, எல்லா காரணத்தையும் இல்லை இல்லைங்கிறீங்களே, அப்ப ஏன் தள்ளி உட்கார்ந்தீங்கன்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரு, இது பழக்கமாய் போச்சு. பொதுவா பணக்காரன் ஒரு ஏழையை பார்த்து முகம் சுளிப்பாங்கல்ல, கொஞ்சம் தள்ளி நிற்பாங்கல்ல, ஒரு யதார்த்தமாய் போச்சுன்னு உடனே நபி சொன்னாங்க, இது நல்ல அழகு இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே அவர் மனசுல ஊத்த ஆரம்பிச்சு, ஆஹா நம்ம தப்பு செஞ்சிட்டோமே, ஒரு ஏழை உதாசீனப்படுத்திடுமே அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னார், யார் ரசூலுல்லாஹ், நான் செஞ்ச இந்த தப்புக்கு என் சொத்துல இருக்கிற பாதி சொத்தை என்ன செய்யறேன், அவருக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னா. எப்படிங்க தள்ளி உட்கார்ந்த அந்த செயலுக்காக நான் வந்து என் சொத்துல பாதி சொத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு உடனே அந்த ஏழை சாமி சொன்னாரா, யார் சொல்லா அந்த சொத்து மட்டும் எனக்கு வேண்டாம் அப்படின்னா. சல்லாவுக்கு தூக்கி வாரி போடுச்சு. என்னடா அவர் பாதி சொத்து சின்ன காரியத்திற்காக தர்றங்கிறாரு, இவர் வேணாங்கிறாரு, என்ன காரணம் அப்படின்னா. அப்ப அந்த ஏழை சாமி சொன்னாங்க, ஒருவேளை இவர் பாதி சொத்து என்ன கொடுத்து யாராவது ஏழை என் பக்கத்தில் வந்தால் எனக்கு இப்படி ஒரு நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த பணம் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஏழை தோழர் சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். இரு ஏழை எல்லாம் பணக்காரனா பணக்காரனாக மாறாமல் இல்லை, ஏழை ஏழையாக இருந்ததும் இல்லை. ஒரு உலகம் ராட்டினம் மாதிரி உலகம் உருண்டு கொண்டே இருக்கும். எப்படி ராட்டினத்தில் கீழே உட்கார்ந்தவன் சுத்துகிற பொழுது மேலே வந்து விடுவான், மேலே இருக்கக்கூடிய கீழே வந்து விடுவான். அதுபோன்று நம்ம வாழ்க்கையில பல பேர் சொல்லுவோம், நான் சின்ன வயசுல சாப்பாடு கூட வழி இல்லை, அப்படி கஷ்டப்பட்டேன், இப்படி கஷ்டப்பட்டேன், அல்லாஹ் எனக்கு வீடு கொடுத்துட்டான், பங்களா கொடுத்துட்டான், காரு கொடுத்துட்டான், மனைமக்களை கொடுத்துட்டான் சொல்றோமா இல்லையா? உலகம் அப்படித்தான் உருண்டு வரக்கூடியதுதான். அதனால நம்மள்ட்ட பணம் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால ஏழைகளை பார்த்து முகம் சுளிப்பதோ அல்லது முகத்தை திருப்பிக் கொண்டு செல்வதோ, அவர்களை கேவலமாக நினைப்பதோ, ஏளனமாக நினைப்பதோ, எள்ளி நகையாடுவதோ இது மனிதனுக்கு அழகல்ல என்கிற செய்தியைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நிரம்ப பொருளாதாரத்தை பெற்று ஏழை மக்களை நேசித்து அவர்களுக்கு வாரி வழங்கக்கூடிய நல்ல உள்ளத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.